அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கனவு காண்றதே பிடிக்காது. பொதுவாக இந்த ராசிக்கு வந்து 7வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கைகள் வந்து அதிகம் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்புகளோடய இருக்கும். இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இள வயசில் வந்து இவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 25 வயசுக்கு மேலே வாழ்க்கையில் எல்லா மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு ஸ்திரமான வாழ்க்கை அமையும். 30 வயசுக்கு மேலே கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க இந்த ராசியை சேர்ந்தவங்க. இந்த ராசிக்கு குடும்பஸ்தானம் சொல்ல 2வது வீட்டுக்கு அதிபதி வந்து புதன், 5வது வீட்டுக்கு அதிபதியும் புதன். அதனால் இவங்க குழந்தைங்க நல்லா அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. வரக்கூடிய விஷயங்களை முன்னே தெரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு முயற்சிக்குள்ள 3வது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இவங்களுக்கு வந்து முயற்சி தன்மை வந்து கொஞ்சம் ஒரு சமயங்களில் ரொம்ப அதீதமாக இருக்கும், ஒரு சமயங்களில் முயற்சியே இருக்காது. காரியங்களை தள்ளி போடக்கூடியவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு 8வது வீட்டுக்கு அதிபதி குரு, அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு. அதனால இவங்களுக்கு இந்த எதுவுமே கிடைக்கக்கூடிய கடைசி நேரம் வந்து கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாமே கிடைக்கும்னு நினைப்பாங்க, எதுவுமே தவறாது, நமக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. கிடைக்கக்கூடிய விஷயம் கடைசி நேரத்தில் கை நழுவி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.